Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த குர்த்தி சூப்பரான குர்த்தி நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் இது. ஸோ கிளாத் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குது. ஆரஞ்சு கலரில் கோல்டன் லைன்ஸ் வந்த மாதிரி ஒரு சூப்பரான குர்த்தி தாங்க இருக்குது. இந்த குர்த்தி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. Orange colour and sky blue colour ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. நெக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெண்டு நாட்டும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வியர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 184 ருபீஸ் தான் நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆஃபர்ஸ்னு இருக்கும். இதில் வந்து ஒன்று ராங் டிஃபெக்ட் ஐட்டம்ஸ் இருக்குது, இன்னொன்று நம்ம யூபிஐ யூஸ் பண்ணும் போது அதுலேயும் நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ருபீஸ். என்ன 70 ருபீஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆமாங்க, இது நம்ம டெலிவரி கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 114 ருபீஸ் ஸ்மார்ட் காயின்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. ஆமாங்க, இந்த 114 ஸ்மார்ட் காயின்ஸ் அப்படிங்கிறது நமக்கு 114 ருபீஸ் நமக்கு ரிட்டன் தான் இது. ஸோ இது நம்ம நெக்ஸ்ட் ஆர்டர் யூஸ் பண்ணும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆர்டருக்கு இந்த காயின்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, யூபிஐ வந்து நம்ம போடும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 19 ருபீஸ் ஆஃபர் கிடைக்குது. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது ஃபைனலாக இந்த ஒரு குர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வெறும் 70 ருபீஸ்க்கு தான் வந்து கிடைக்குதுங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கலர்ஸ் இருக்குது. சைஸஸும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. XS, S, M, large, XXL வரைக்கும் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போவே உடனே ஆர்டர் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆர்டர் போட்டுட்டேன். வெறும் 70 ருபீஸ்க்கு free delivery, all easy returns available அப்படிங்கிறனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஆர்டர் போடுங்க.